ஒரு பெண் வெறும் 4 சவரன் நகைக்காக உயிர் தோழியவே கொலை செஞ்சு நாடகமாடினதா வெளியான புகார் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
காணாமல் போன பெண் கருவேலங்காட்டில் இருந்து சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். சம்பவ இடத்தை அலசி ஆராய்ந்த தடயவியல் நிபுணர்கள் அங்கு கிடைத்த தடயங்கள் ஒன்றுவிடாமல் சலித்தெடுத்துள்ளனர். நடந்திருப்பது ஒரு படுபயங்கர கொலை. இறந்தவரின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த போலீசார் விசாரணையில் களமிறங்கியுள்ளனர். கொல்லப்பட்டவர் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே உள்ள எம் கரிசல்குளம் கிராமத்தைச் சேர்ந்த 38 வயதான உத்தரவள்ளி. இவரின் கணவர் சில வருடங்களுக்கு முன் உடல்நலக்குறைவால் காலமானதைத் தொடர்ந்து உத்தரவள்ளி அவரது 14 வயது மகள் மற்றும் 13 வயது மகனுடன் தனியாக வாழ்ந்து வந்திருக்கிறார். அருகில் உள்ள கருவேலங்காட்டிற்கு சென்று விறகு வெட்டியும் கரி மூட்டியும் பிழைப்பு நடத்தி வந்த உத்தரவள்ளி கடந்த 17ஆம் தேதி திடீரென மாயமாகி உள்ளார். அவரின் செல்போன் இணைப்பும் சுவிட்ச் ஆஃப் ஆக இருந்த காரணத்தால் காணாமல் போனவரை கண்டுபிடித்து தருமாறு உத்தரவள்ளியின் உறவினர்கள் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து உத்தரவள்ளியை தேடி வந்த நிலையில்தான் அவரின் சடலம் கருவேலங்காட்டில் படுகாயங்களோடு கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் அழைத்து வந்து சோதனை மேற்கொண்ட காவல்துறையினர் உத்தரவள்ளியின் உடல் அருகிலேயே அவருடைய செல்போன் புதைக்கப்பட்டிருப்பதையும் கண்டுபிடித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஊரில் இருப்பவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட உத்தரவள்ளி கடைசியாக அவருடைய பெண் தோழியான ஜோதியுடன் தான் விறகு வெட்ட சென்றதாக தெரிவித்துள்ளனர். சந்தேகத்திற்குரிய நபரை பிடித்து மேற்கொண்ட விசாரணையில் அவர் உத்தரவள்ளியை கொலை செய்ததாக பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்துள்ளார். ஆம், சம்பவம் நடந்தன்று ஜோதி உத்தரவள்ளியிடம் கைமாற்றாக சில ஆயிரம் பணம் தரும்படி கேட்டுள்ளார். ஆனால் தன்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என உத்தரவள்ளி தெரிவித்துள்ளார். அதன் தொடர்ச்சியாக கருவேலங்காட்டிற்குள் கரி மூட்டுவதற்காக உத்தரவள்ளியை ஜோதி அழைத்து சென்றுள்ளார். அப்போது யாரும் இல்லாத நேரம் பார்த்து கையில் வைத்திருந்த அரிவாளன் கைப்பிடியால் உத்தரவள்ளியின் தலையில் பலமாக தாக்கியுள்ளார். அதைத் தொடர்ந்து சுமை தூக்குவதற்காக பயன்படுத்தும் துண்டை உத்தரவள்ளியின் வாயில் திணித்து தோழியை மூச்சு திணறடித்து கொலை செய்துவிட்டு அவருடைய செல்போனையும் உடல் அருகிலேயே புதைத்துள்ளார். மேலும் உத்தரவள்ளி அணிந்திருந்த 4 சவரன் நகையை எடுத்து சென்ற ஜோதி அதன் பிறகு ஒன்றும் தெரியாதது போல நாடகமாடியுள்ளது விசாரணையில் உறுதியாகியுள்ளது.
கொலையாளியிடம் இருந்து வாக்குமூலம் பெற்றுக்கொண்ட போலீசார் அவர் கொள்ளையடித்த 4 சவரன் நகையையும் மீட்டுள்ளனர். மேலும் நடந்த கொலையில் ஜோதிக்கு உடந்தையாக வேறு யாரேனும் செயல்பட்டார்களா என்கிற கோணத்திலும் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். வெறும் 4 சவரன் நகைக்காக 2 குழந்தைகளின் தாயை பெண் தோழியை கொலை செய்துள்ள சம்பவம் கரிசல்குளம் கிராமத்தினரை கதிகலங்க வைத்திருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.